Welcome to K A G water proof tiles வழங்கும் Kannadi, powered by Arasan soaps. நம்ம வாழ்க்கையில எவ்வளோ முன்னேறினாலும், எவ்வளோ பெரிய உயரத்தை தொட்டாலும் நம்மளோட மூல அடையாளம் நம்மளோட அப்பா அம்மாவா இருப்பாங்க. எங்க அப்பானால தான் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன், எங்க அம்மாவோட வளர்ப்புனால தான் நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய நிலைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம மனசுக்கு தோணும். ஆனா ஒருத்தங்களுக்கு அப்பா அம்மா யாருன்னே தெரியலன்னா அவங்களோட மனசு எவ்வளோ துடி துடிக்கும், அவங்களோட அடையாளம் எப்படி உருவாகும். தமிழ்நாட்டில் பிறந்து டென்மார்க்ல வளர்ந்த டேவிட் சாந்தகுமார் தன்னுடைய தாயை தேடி, தன்னுடைய அடையாளத்தை தேடி தாய்நாட்டுக்கு வந்திருக்காரு.
சின்ன இடத்துக்குள்ளே இருக்கும் காய்கறி தோட்டத்தை வெறிச்சு பார்த்துக்கிட்டு சுற்றி வரும் இவர் பெயர் டேவிட் சாந்தகுமார். இவர் ஏன் இந்த இடத்தை சுற்றி வராரு, இந்த இடத்துக்கும் இவருக்கும் என்ன தொடர்புன்னு உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சா நீங்களும் கண்கலங்கி போயிருவீங்க. டேவிட் சாந்தகுமாரின் மனதில் இருக்கும் பெரும் பாரம் உங்கள் மனதை ஆட்கொண்டு விடும். இந்த இடத்துல இருக்கும் கல்லு மண்ணுக்கோ, இந்த தெருவுக்கோ, உயரமான கோட்டை சுவரில் இருக்கும் கருடனுக்கோ ஏதாவது ஒண்ணுக்கு பேச முடிந்திருந்தால் டேவிட்டின் கேள்விகளுக்கு விடை தெரிந்திருக்கும். எந்த பதிலும் கிடைக்கப் பெறாத பெரும் வலியோடு இருக்கிறார் டேவிட். பிறந்தது தமிழ்நாட்டில்தான். ஆனா ஒன்னரை வயதிலேயே இந்த மண்ணிலிருந்தும் உறவிலிருந்தும் பிரித்தெடுக்கப்பட்டார் டேவிட் சாந்தகுமார்.
twenty thirteen, it was actually to visit a really good Danish friend who was living in Germany at the time, because her husband was working with a Danish company.
நான் ஒரு வயசு இருக்கும்போதே இந்தியாவிலிருந்து சென்று விட்டேன். அப்போதிலிருந்து நான் டென்மார்க்கில் தான் இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் வர நான் இந்தியா வந்ததே இல்லை.
Um, so I, I, I went to, to visit.
முதல் முறையாக நான் இங்கே வந்தபோது என் அம்மாவை பற்றி எதுவுமே தெரியாது.
Uh, I went to, to visit my really good friend.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் இந்தியாவில் என்ன நடந்ததோ தெரியவில்லை. எண்ணற்ற குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு தத்து கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு வயது குழந்தையாக இருக்கும்போது டென்மார்க் நாட்டுக்கு தத்து கொடுக்கப்பட்டிருக்கிறார் டேவிட் சாந்தகுமார். குழந்தையில்லாத டென்மார்க் தம்பதிகளுக்கு தத்து கொடுக்கப்பட்ட டேவிட் சாந்தகுமார் அவர்களின் பிள்ளையாகவே வளர்ந்திருக்கிறார். ஊரே வேறு தோற்றம் கொண்ட மனிதர்களாக இருக்க டேவிட் சாந்தகுமார் மட்டும் வினோத மனிதராய் அங்கே இருந்திருக்கிறார்.
I went to, to visit my really good friend, and then in the months leading up to my visit to Chennai, I, I was like, oh well, now you uh, welcome to Chennai.
ஆஸ்பத்திரியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கேன். உடல்நலம் குறைபடும் போது இந்த தடுப்பூசி பிறந்தவுடனே போட்டிங்களா என்று கேட்பார்கள். போட்டார்களா என்பது எனக்கும் தெரியாது.
Maybe it could be interesting to see the orphanage to, uh, it could be interesting to meet people who might have known you.
ஏன்னா எனது டென்மார்க்கில் இருக்கும் அம்மாவுக்கும் தெரியாது. அப்போது எல்லாமே சங்கடமாக இருந்துச்சு.
Danish நாட்டின் அம்மா ஜூட் நெல்சன் அவரை பாசமா வசதியா வளர்த்திருந்தாலும் இவரால் மட்டும் அங்கு இயல்பாய் வாழ முடியவில்லை.
சிறுவயது நண்பர்கள் கூட இவரை வினோதமாக பார்த்திருக்கிறார்கள். இதனால் இவரை பற்றியான உண்மைகளை விவரம் தெரிய ஆரம்பித்த காலத்திலேயே சொல்லியிருக்கிறார்கள்.
I always uh, knew that I was from India and that I was adopted uh, because my adoptive parents in, in Denmark are white and I, I have color.
என்னை சென்னையிலேருந்து டென்மார்க்கில் இருக்கிற ஒரு பேரண்ட்ஸுக்கு தத்து கொடுத்தாங்க. அவங்க கலரும் என் கலரும் வேறு. அதனால் நான் சின்ன வயசில் இருக்கும்போதே டென்மார்க்கில் இருக்கிற parents என்கிட்ட உன்னை தத்துக்கு தான் நான் எடுத்தேன்னு சொன்னாங்க.
So and he always told me that uh, you are adopted from India, you should be proud of that.
அதை ஒரு சீக்ரெட்டாக வைக்காமல் என்கிட்டயே சொல்லிட்டாங்க.
Uh, you, you are Indian.
தெரியக்கூடாத வயதில் எல்லாம் தெரிந்ததால் இவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. தன் அம்மா அப்பா இது அல்ல, தன் நாடு இது அல்ல, என் பெற்றோர் ஏதோ ஒரு கண்தெரியாத நாட்டில் இருக்கிறார்கள், அவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்கள் ஏன் என்னை தத்து கொடுத்தார்கள் என்று எண்ணற்ற கேள்விகள் இந்தியா பற்றிய நினைவுகளிலேயே அதிகம் இருந்திருக்கிறார்.
You don't do it when you are fifteen.
நான் பதினாலுலேருந்து பதினெட்டு வயசில் என்னால் தேட முடியாது.
You do it you, you need a bit, and then also it comes a cost.
இதுக்கு கொஞ்சம் வயசும் காசும் தேவை. அது மட்டும் இல்லாமல் தேடுறதுக்கு பொருளாதார ரீதியாக உதவியும் தேவைப்பட்டுச்சு.
Uh, economically, you need the money to do the search.
இப்போது Google, ஃபேஸ்புக்குன்னு social media நிறைய இருக்குது.
So you have to be a little older
ஆனால் நைன்டிஸில் தேடணுன்றது ரொம்ப கஷ்டம், சாத்தியமற்றது.
before you start. Um,
என் நிறம் என் பெற்றோர், உறவினர், நண்பர்களை விட வித்தியாசமாக இருந்துச்சு.
if I could have done something differently, I would have come back maybe in the nineties,
இந்தியர்கள் கணிதம், engineering போன்ற துறைகளை அதிக திறன் உள்ளவங்க என்பதால் நான் இந்தியன்னு என்னை சொல்லிக்கிறத ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன்.
ninety-seven, ninety-eight, because then I could have done many things. Uh,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தத்து கொடுக்கப்பட்டு ஐந்து வயதில் தான் ஒரு தத்துக்குழந்தை என்ற உண்மை தெரிந்திருந்த சாந்தகுமார் அதன்பின் தன் உண்மையான தாயை தேட ஆரம்பித்திருக்கிறார். பணமும் வயதும் தடையாகிப் போக வசதிகள் இல்லாத சிறு வயதில் உலக வரைபடத்தில் புள்ளியாக இருந்த தமிழ்நாட்டை தடவி பார்த்து கொண்டே இருந்திருக்கிறார். தன்னை பெற்ற அப்பா அம்மா எப்படி இருப்பார்கள்? அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா? அவர்களுக்கு தன்னை பற்றிய எண்ணம் இருக்குமா? எனக்கு சகோதரர்கள் இருக்கிறார்களா என்று இந்தியாவில் இருக்கும் குடும்பம் பற்றி நிறைய ஏக்கம் இருந்திருக்கிறது. விளையாட்டு, நண்பர்கள், படிப்பு என்று டேனிஸ் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தாலும் இந்திய கனவு அகலவே இல்லை. அவர் இந்தியர்களைப் பற்றி வைத்திருந்த அபிமானம் போலவே அவரும் கணக்கில் சிறந்தவராக இருந்திருக்கிறார். படித்து முடித்ததும் ஷேர் மார்க்கெட் அலுவலகம் ஒன்றில் வேலைக்கும் சேர்ந்திருக்கிறார். அதன்பின் இந்தியா வருவதற்காக பணம் சேர்க்கத் தொடங்கியுள்ளார். இந்தியாவிலிருந்து ஏழாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து கொண்டு இந்தியாவில் இருக்கும் அம்மாவை பற்றி சதா காலமும் ஏங்கிக் கொண்டிருந்த சாந்தகுமார் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து இரண்டாயிரத்தி பதிமூன்றில் முதல் முறையாக தன் தாய் மண்ணிற்கு வந்திருக்கிறார்.
just coming here, it, it takes me like eighteen to twenty hours.
நான் உண்மையான பெற்றோரை பார்க்க வேண்டும்னு டென்மார்க்கில் இருக்கிற பெற்றோரிடம் சொன்னபோது அவங்க ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க, ஊக்கம் அளித்தாங்க.
So you just don't do it. Uh, it, uh, it takes time and it, it takes money, and you also have to be uh,
அவங்க மிகவும் எனக்கு உறுதுணையாக இருந்தாங்க.
Somewhat mature about it. Yeah.
தத்து கொடுக்கப்படுவதற்கு முன் இந்தியாவிலிருந்து டென்மார்க் அனுப்பி வைக்கப்பட்ட தன் புகைப்படத்தோடு முதல் தடவை தமிழகம் வந்த அவருக்குள் எண்ணற்ற மாற்றங்கள். தன் வாழ்நாள் முழுவதும் தன்னை வினோதமாய் அந்நியமாய் பார்த்த ஊரிலிருந்து தான் சார்ந்தவர்கள் சுற்றியிருக்கும் ஊருக்கு வந்ததும் மெய்சிலிர்த்துப் போயிருக்கிறார் சாந்தகுமார்.
It could be very nice to, to you actually
இங்கே மட்டும்தான் என் வீட்டில் இருக்கிறதும் எல்லாரும் போலவும் உணர்ந்தேன். நான் இந்தியாவில் எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்களோட ஒருத்தனாக தெரிகிறேன்.
could tell me how and then it would be even better if I
இது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது.
um,
கண்ணை கட்டி விட்டது போல் தேடத் தொடங்கிய சாந்தகுமாருக்கு சின்ன தகவல் கூட கிடைக்கவில்லை. ஒரு மாத காலம் தேடியும் எந்த பலனும் இல்லாமல் போக விரக்தியோடே இரண்டாயிரத்தி பதிமூன்றில் டென்மார்க் திரும்பியிருக்கிறார் சாந்தகுமார். ஆனால் மனம் தளரவில்லை. தாயை தேடுவதிலேயே உறுதியாய் இருந்திருக்கிறார். இந்நிலையில் டென்மார்க்கில் கல்வி அமைச்சகத்தில் வேலை செய்யும் ஸ்டின் ஜுல்லுக்கும் டேவிட் சாந்தகுமாருக்கும் இடையே திருமணம் நடந்திருக்கிறது. இதன்பின் அவரோடு சேர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்கில் மீண்டும் இந்தியா வந்து தன் தாயை தேட ஆரம்பித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி பதிமூன்று போல் இல்லாமல் சில தகவல்கள் சாந்தகுமாருக்கு கிடைத்திருக்கிறது. கோர்ட்டிலிருந்து தத்து கொடுக்கப்பட்டதற்கான அக்ரிமெண்ட் பேப்பர் கிடைத்திருக்கிறது. அப்போதுதான் டேவிட் சாந்தகுமாருக்கு அவரின் அம்மா பெயர் தெரிய வந்திருக்கிறது. அவரின் அம்மா பெயர் தனலட்சுமி, அப்பா கலியமூர்த்தி. டேவிட் சாந்தகுமாரின் அம்மா தனலட்சுமி தான் அவரை டென்மார்க் தம்பதிகளுக்கு தாரை வார்த்திருக்கிறார். சாந்தகுமாரை மட்டுமில்லாமல் அவரின் சகோதரர் ராஜாவையும் தத்து கொடுத்திருக்கிறார்கள். தனக்கு சகோதரன் டென்மார்க்கில் இருக்கிறான் என தெரிந்ததும் சாந்தகுமாருக்கு பெரும் மகிழ்ச்சி. மூன்று வாரங்கள் இங்கு தங்கியிருந்து தேடியும் எந்த தகவலும் கிடைக்காமல் போக சகோதரன் இருக்கிறான் என்ற ஒற்றை மகிழ்ச்சியோடே டென்மார்க் திரும்பியிருக்கிறார் சாந்தகுமார். அதன் பின் இந்தியாவில் தாயையும் டென்மார்க்கில் சகோதரனையும் தேட ஆரம்பித்திருக்கிறார். ஒரு வயிற்றில் பிறந்த சகோதரர்கள் டென்மார்க்கில் வேறு வேறு குடும்பங்களுக்கு தத்து கொடுக்கப்பட்டிருக்க அண்ணனும் அவ்வளவு எளிதில் கிடைக்கவில்லை.
everyone looks like me.
எனது சகோதரனுடைய பிறப்பு சான்றிதழ் கிடைச்சது. பிறப்பு சான்றிதழ் மட்டுமே கோர்ட் பேப்பர் வைத்து சரி பார்த்தா எனது அப்பா அம்மா பெயர், முகவரி எல்லாம் சரியாக இருந்தது. எனது சகோதரன் என்னை விட குள்ளமாகவும் குண்டாகவும் இருந்தான். நாங்கள் இருவரும் சகோதரர்கள் தானா என்று சரிபார்ப்பதற்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கப்பட்டுச்சு.
ஆனால் ரிசல்ட்டில் பாசிட்டிவாக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் இருவருமே ஒரே தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் என்று உறுதி செய்யப்பட்டது.
நம்மள சில பேர் வெளிநாட்டுக்கு வேலைக்காக இல்லை சுற்றுலாக்காக போனால் நிறைய கஷ்டப்படுவோம். அங்கே உள்ள வெதர் நமக்கு ஒத்துக்காது, இல்லை சாப்பாடு ஒத்துக்காது, வயிற்று வலி வரும், ஜலதோஷம் பிடிக்கும். வளர்ந்த நமக்கே இவ்வளோ கஷ்டங்கள் வரும்போது குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அதுவும் ஒரு குழந்தைய இந்தியா போன்ற ஒரு வெப்ப பிரதேசத்திலிருந்து டென்மார்க் போன்ற ஒரு குளிர் பிரதேசத்துக்கு கூட்டிட்டு போனால் அது அந்த குழந்தைக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தும். நிறைய பேர் இந்தியாவுக்கு வந்து குழந்தைங்களை தத்தெடுத்து வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. இது சரியான நம்ம யோசிக்கணும். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்தே டேவிட் சாந்தகுமார் தன்னுடைய அம்மாவை தேடி பலமுறை இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஆனால் முதல் தடவை இந்தியாவுக்கு வந்தப்போ அவர் கையில் எந்த தகவலும் இல்லை. தான் பிறந்தது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவருக்கு தெரியும். தன்னுடைய விடாமுயற்சியால் பல கேள்விகளுக்கு அவருக்கு பதில் கிடைச்சிருக்கு. ஆனால் அவரோட அம்மா அவங்களுக்கு கிடைச்சாங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஜனவரியில் சாந்தகுமாரை பத்து மாசத்துக்குள் பல்லாவரத்தில் இருந்த மெட்ராஸ் கிறிஸ்டின் சில்ட்ரன்ஸ் ஹோம்ங்கிற தொண்டு நிறுவனத்தில் சாந்தகுமாரையும் அவர் அண்ணனையும் விட்டிருக்காங்க தனலட்சுமி. அதன் பின் ஒரு ஆறு மாசத்துல ஒன்னரை வயதில் டென்மார்க் தம்பதிகளுக்கு தத்து கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த விவரங்களை சேகரித்து வைத்திருந்த சாந்தகுமாருக்கு அம்மாவை பற்றிய எண்ணம் அதிகம் எழுந்திருக்கிறது. இந்த நேரத்தில்தான் அருணின் தொடர்பு கிடைத்திருக்கிறது. பூனேவில் தத்து கொடுப்பதில் நடக்கும் முறைகேடுகளை தடுக்கும் தொண்டு நிறுவனம் நடத்தும் அருணும் தத்து கொடுக்கப்பட்டவர்தான். இவர் மூலம் வழக்கறிஞர் அஞ்சலி அறிமுகமாகியிருக்கிறார். சாந்தகுமாரின் மனைவிக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்க அவரால் வர முடியாமல் போக சாந்தகுமார் மட்டும் தனியாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் மீண்டும் இந்தியா வந்திருக்கிறார். அஞ்சலி மற்றும் அருணுடன் தன் தாயை தேடத் தொடங்கியுள்ளார்.
Uh, I started working on.
முதல்ல நாங்கள் எங்ககிட்ட இருந்த ஆதாரங்களான அடாப்டேஷன் பேப்பரை வச்சு தான் வந்து நாங்கள் செக் பண்ணோம். அதில் இருக்கிற டீட்டெயில்ஸை வச்சு ஏஜென்சியில் தேடணும். ஆனால் இப்போது அந்த ஏஜென்சியில் யாருமே இல்லை. ட்ராவல்ஸில் உள்ளவங்க தான் அங்கே தங்கியிருக்காங்க. பாஸ்டர் ஜார்ஜியும் அவரோட ஃபேமிலியும் கண்டுபிடிக்கவே முடியல.
பல்லாவரத்தில் இருந்த தொண்டு நிறுவனத்தில் இல்லாமல் போக சாந்தகுமாருடைய அண்ணனின் பிறப்புச் சான்றிதழில் இருந்த முகவரி சென்னை வண்ணாரப்பேட்டை என்று இருந்திருக்கிறது. அங்கேயும் தேடிப் போயிருக்கிறார்கள். அங்கே சின்ன நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.
So as per that uh, birth certificate address, we went to Buchamal Street in New Washermanpet.
அந்த அட்ரஸை வச்சு நியூ வாஷர்மேன் பெட்டில் போய் தேடணும். ஆனால் அங்கே உள்ள யாருக்குமே அவங்கள ஞாபகம் இல்லை. ஆனால் ஒரே ஒருத்தர் கோவிந்தராஜுங்கிறவர் மட்டும் அவங்கள ஞாபகம் வச்சுருந்தாரு. ஆனால் நாற்பது வருஷம் ஆனதுனால கோவிந்தராஜுக்கும் அவங்க எங்கே இருக்காங்கங்கிறது தெரியல. ஆனால் அவர் சொன்ன ஒரே ஒரு க்ளூ என்னென்னா, டேவிட்டோட மாமா, அதாவது தனலட்சுமியோட சகோதரர் வந்து நியூ வாஷர்மேன் பெட்டில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. அதனால அந்த ஆட்டோ ஓட்டுநரான மூர்த்தியவும் நாங்கள் தேடி பார்த்தோம். ஆனால் எங்கேயுமே அவர் கிடைக்கவே இல்லை.
And but there was no trace in uh, Chennai.
மெல்லியதாய் எழுந்த நம்பிக்கையும் பொய்த்துப் போய்விட மூன்றாவது முறையாக ஏமாற்றத்தோடு டென்மார்க் திரும்பிச் சென்றார் டேவிட். டென்மார்க்கில் பெரும் வசதி இல்லை என்றாலும் எப்படியாவது குடும்பத்தை பார்த்துவிடும் ஆசை மட்டுமே இருந்தது. அதற்காக எதுவும் செய்ய தயாராக இருந்தார்.
I told my parents in Denmark that I wanted to go to uh, to, to Chennai to, to find my parents.
நான் ஒரு தமிழனாக இருந்திருப்பேன். இங்கே உள்ள வாசனை, மொழி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Uh, he were really happy about that, and uh, he were fully supporting uh, that uh, wish and, uh, and quest.
நான் இன்னைக்கு எங்கள் அம்மாவை கண்டுபிடிச்சிட்டா மற்றவங்க சொல்றது போல் நிறைய கேள்விகளை கேட்க மாட்டேன். வாயடிச்சு போயிருந்திருப்பேன், பேச்சிலிருந்து நின்றுருப்பேன்.
விமானத்தில் பதினெட்டு மணி நேரம் பயணம் என்றாலும் சின்ன தகவல் கிடைத்தாலும் உடனே கிளம்பி வந்து விடுவேன் என்றே எப்போதும் சொல்லியிருக்கிறார் சாந்தகுமார். தாயை பார்த்துவிட வேண்டும், அவரோடு வாழ வேண்டும் என்ற வேட்கையில் அவர் மேற்கொண்ட தீவிர முயற்சிக்கு பலனும் கிடைத்தது.
One person con-
ஆனால் டேவிட் டென்மார்க் போனதுக்கப்புறம் ஒரே ஒரு லேடி முன் வந்து எனக்கு அவங்கள தெரியும், ஜார்ஜ் பாஸ்டர் நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ ஜார்ஜ் பாஸ்டர் அங்கே இல்லை, அவங்களோட ஒய்ஃப் மட்டும்தான் இருக்கிறதா சொன்னாங்க. அதனால் ஜார்ஜ் பாஸ்டரோட ஒய்ஃப் கிட்டேருந்து டேவிட் பற்றி என்னென்ன தகவல் கிடைக்குமோ அத்தனை தகவலையும் கேட்டு சொல்கிறதுக்கு நான் சொல்லியிருந்தேன். அவங்களும் அதே மாதிரி கேட்டு சொன்னாங்க. ஜார்ஜ் பாஸ்டரோட மனைவியும் தங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் வந்து கொடுத்தாங்க. அவங்கள ஏற்கனவே எனக்கு ஞாபகம் இருக்குது, அவங்க என் கூட ஒன் மந்த் வந்து எங்கள் கூட தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்க தான் வந்து டேவிட்டும் அவங்க அண்ணனும் தனலட்சுமி இருக்கிற ஃபோட்டோவை எங்களுக்கு முத முதல்ல கொடுத்தாங்க.
பத்து மாதத்தில் தாயை பிரிந்தவரின் நாற்பது வருடத்தின் ஏக்கமாய் தன் தாயின் முகத்தை முதன் முதலில் பார்த்திருக்கிறார் டேவிட். அந்த புகைப்படத்தை கையில் வைத்து எல்லா நேரமும் பார்த்து கொண்டே இருக்கிறார்.
Now I had a name and now I had a picture, so now I can actually see, you know.
முதல்ல என்னோட அம்மாவுடைய புகைப்படமோ முகவரியோ எதுவுமே தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போது என்கிட்ட எல்லாமே இருக்குது. இப்போ எனது முகம் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நான் உணர்ந்தேன். எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை டென்மார்க்கில் இருக்கிற என் சகோதரனுக்கு அனுப்பி வச்சேன். அவன் அதை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டான்.
He also lived in, uh, live in Denmark, and he, he was also really excited.
புகைப்படத்தில் ஏதோ விரக்தியில் இருப்பது போல் இருந்தார் தனலட்சுமி. அவரின் மடியில் டேவிட் சாந்தகுமாரும் அவரின் பக்கத்தில் இருந்த பெண்ணின் மடியில் டேவிட்டின் அண்ணனும் குழந்தையாக இருந்தனர். பின்புறம் பாஸ்டர் ஜார்ஜ் நின்றிருந்தார். டேவிட்டை அவர் அம்மா விட்டுச் செல்வதற்கு முன் கடைசியாக எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. இந்த புகைப்படம் கிடைத்த பின் டேவிட்டால் டென்மார்க்கில் இருக்க முடியவில்லை.
There, when I told my parents,
நான் அவர்களை நாற்பது வருடமாக பார்த்ததே இல்லை. என் அம்மா ஒரு புகைப்படத்தை பார்த்தபோது அஞ்சு நிமிஷம் பேசாமல் நின்றேன். பிறகுதான் எங்கள் அம்மா இருக்காங்க, இப்படி வாழ்ந்துருந்தாங்க என்று பல கேள்விகளை கேட்க ஆரம்பித்தேன். நாற்பது வருடங்க என்ன வேலை செய்கிறாங்க, எதற்காக தத்து கொடுத்தா என்று பல நாட்களாக எனக்குள்ள யோசித்த கேள்விகளை கேட்டேன்.
நான்காவது முறையாக இப்போது டென்மார்க்கில் இருந்து வந்திருக்கிறார் டேவிட்.
இந்த முறை தன் அம்மாவை எப்படியாவது பார்த்து விடுவேன் என்ற முனைப்பில் இருக்கிறார். தமிழ்நாட்டையும் தமிழையும் இங்கிருக்கும் பண்பாட்டையும் அவரால் விடவே முடியவில்லை. இந்த நிலப்பரப்போடே ஒன்றிப் போக விரும்புகிறார். அவரின் பழைய புகைப்படத்தில் டென்மார்க்கராகவும் இப்போது தமிழராகவும் இருக்கிறார்.
நான் இங்கே இருந்திருந்தா அம்மா அப்பா மட்டும் இல்லாமல் தாத்தா பாட்டியும் பார்த்துருப்பேன்.
My, uh, my wife in Denmark is, uh, her name is, uh, Stine.
இந்திய கலாச்சாரத்தில் வாழ்ந்திருப்பேன்.
Let me st- start over.
ஆனால் இப்போது எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறேன். நான் என் அம்மாவை பார்ப்பதற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
My uh, wife in Denmark is uh, Stine, uh, and I have uh, two uh, twin boys.
நான் என் அம்மா பாட்டி தாத்தாவிடம் இருந்து கதைகளை கேட்க வேணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
We have two twin boys, uh, Kai and Sophus. Uh, they are two and a half years old, um, getting close to three years old soon.
முதன் முதல்ல என் குழந்தைகளை கையில் தூக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா என் குடும்பத்தில் என்னை போலவே இருவரையும் பார்த்தேன்.
Stine is working in. Uh,
இந்த முறை தமிழகம் வந்த டேவிட் மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தார். ஏனெனில் அவருக்கு நீண்ட நாள் தேடிய ஒரு முகவரி கிடைத்திருக்கிறது. அது தத்து கொடுப்பதற்கான அக்ரிமெண்டில் இருந்த தஞ்சாவூர் முகவரி. இப்போது அங்குதான் படு உற்சாகமாக கிளம்புகிறார் டேவிட். தஞ்சாவூர் அம்மாப்பேட்டையில் சின்னக்கடை தெருவில் இருக்கும் முகவரி சாந்தகுமாரின் பூர்வீக வீடாக இருக்கலாம். சென்னையில் சில காலம் வசித்துவிட்டு தாய் தனலட்சுமி அங்கு போயிருக்கலாம்னு அங்கு போய் பார்த்தார். ஆனால் அந்த இடத்திலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அக்ரிமெண்டில் குறிப்பிடப்பட்டிருந்த முகவரியில்தான் சின்ன காய்கறி தோட்டம் போட்டிருந்தார்கள். வீடு எதுவும் அங்கு இல்லை. விரக்தியின் உச்சியில் அந்த தோட்டத்தையே சுற்றி சுற்றி வந்தார் சாந்தகுமார். சுவற்றையும் மண்ணையும் தொட்டு தொட்டு பார்த்தார். ஒரு நாற்பது வருடம் முன் இந்த இடத்தில் அவர் அம்மா அப்பா வாழ்ந்திருக்கக்கூடும் என்ற ஏக்கத்திலேயே நீண்ட நேரம் அங்கேயே இருந்தார் டேவிட் சாந்தகுமார். கையில் தன் அம்மாவின் புகைப்படத்தை வைத்துக்கொண்டு சின்ன குழந்தைங்க அம்மாவை தேடி அலைவதைப் போல் ஒவ்வொருவரிடமாக கேட்டார். அந்த ஊரில் இருந்த யாருக்கும் தெரியவில்லை என்ன நடந்தது தனலட்சுமிக்கு, அவர் உயிருடன் இருக்கிறாரா என்பது கூட தெரியவில்லை. மிகுந்த வேதனையோடே அங்கிருந்து கிளம்பினார். அறைக்கு திரும்பிய பிறகு கூட அம்மாவின் புகைப்படத்தை பார்த்து கொண்டு விரக்தியிலேயே இருந்தார்.
I know it's a small stone, but, but to me it's, it's a big thing.
அங்கே இருக்க ஒரு கல்லை எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஒரு சிறிய கல் தான், ஆனால் அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
It, it is most likely from our parents' house. Um, I mean, this time I might not be able to, to locate my parents, but at least I can bring back something from to show them that I actually went to their, to their house and I picked up this, uh, this stone.
அதை நான் டென்மார்க்குக்கு எடுத்துகிட்டு போவேன். இது என் பெற்றோர் வாழ்ந்த வீட்டில் இருந்தது. என் அம்மா அப்பாவை கண்டுபிடிக்காவிட்டாலும் இந்த முறை இதை எடுத்துகிட்டு செல்வது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த முறை அவங்கள நிச்சயம் கண்டுபிடிப்பேன்ற ஒரு சந்தோஷத்தோடு இருக்கேன்.
Uh, for now, this is what I have, but it's a really big thing for me.
இதை எடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
So um, I'm, I'm happy that we did find and locate the place.
இடம் விட்டு இடம் மாறும்போது வாழ்ந்த இடத்திலிருந்து பிடிமண் எடுத்துச் செல்வதுதான் தமிழர் மரபு.
தமிழில் ஒரு வார்த்தை கூட உச்சரிக்க முடியாத நிலையில் இருக்கும் இவருக்கு எந்த உள் உணர்வு எடுத்து வர வைத்தது என்று புரியவில்லை. நிறைய விஷயங்களை இப்படித்தான் அவர் உள்ளுணர்வே செய்ய வைக்கிறது. இவரின் மூத்த பையனுக்கு தன் தந்தை கலியமூர்த்தியின் பெயர் வரும்படி காலிஸ் என்று வைத்திருக்கிறார். இதுவும் தெரிந்து வைத்ததாக தெரியவில்லை.
Still is, but also, especially in the late seventies and eighties, a lot of adopted children came to Denmark from India, from Sri Lanka, from uh, South Korea, and, and so on.
நான் இந்தியாவில் இருக்கும் பெற்றோரை கண்டுபிடிச்சாதான் கண்டிப்பாக எனது குழந்தைகளும் அம்மா பேட்டையில் இருக்கும் எனது பாட்டி தாத்தாவை பார்க்க அழைச்சிட்டு வருவேன். நான் அவங்களுக்கு நம்ம பாதி இந்தியன்னு கூற முயற்சித்தேன்.
So in, I was living in a small town.
அவர்களுக்கு ரெண்டரை வயசு தான் ஆகுது. ஆனால் அவ்வப்போது India, Chennai, Tamil Nadu என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன்.
There were two and a half thousand inhabitants, uh, and there were so many adopted uh, children.
சென்னையில் உள்ள புத்தகங்கள், விளையாட்டு பொருட்கள் கொடுப்பேன்.
Um,
இந்திய கலாச்சாரம் அவர்களுக்கு வாழ்க்கையில் முடிந்தவரை இணை செய்வேன்.
so you actually, at I think it was seventy-eight, seventy-nine, eighty, you had planes coming in from Chennai.
நான் அவங்களுக்கு இந்தியாவில் இருக்கும் சொந்தங்களை அறிமுகப்படுத்த விரும்புகிறேன்.
தன் குடும்பத்தோடு சேர வேண்டும் என விரும்புகிற ஒருவரின் நாற்பது வருட கனவு ஏமாற்றமாகவே இருக்கிறது. விவரமறியா வயதில் தத்து கொடுக்கப்பட்ட ஒரு மனிதன் தன் பெற்ற தாயை பார்க்க விரும்புவது அவரின் அடிப்படை உரிமையில்லையா? சாந்தகுமாரைப் போல் நிறைய பேர் இப்போது தன் அடையாளத்தை தேடி வருகிறார்கள். அவர்களெல்லாம் இப்படி என்ஜிஓ மீடியாக்களை மட்டும்தான் நாட வேண்டுமா? அரசு எதுவும் உதவி செய்யாதா? தத்து கொடுப்பது பற்றி மிகுந்த கோபத்தில் இருக்கிறார் சாந்தகுமார். சென்னையின் வண்ணாரப்பேட்டை, ராயப்பேட்டை, பல்லாவரம், தஞ்சாவூர்னு பல இடங்களில் தேடியவருக்கு முடிவு கிடைக்கவில்லை. ஆனால் இப்போதும் நம்பிக்கையோடே செல்கிறார். தத்து கொடுக்கப்படும் போது சாட்சி கையெழுத்து போட்டிருக்கும் ராயப்பேட்டையைச் சேர்ந்த ஜெயாவை கண்டுபிடித்தால் தன் அம்மாவை கண்டுபிடித்து விடலாம் என நம்புகிறார். அவர் அதற்காக மீண்டும் வருவார்.
Whoever re- see this will come forward uh, with information and help me in my search.
இதை பார்த்துட்டு யாராச்சும் எனது அப்பா அம்மா பற்றி தகவல் தெரிந்தால் தயங்காமல் கொஞ்சம் சொல்லுங்கள். நான் இன்னைக்கு செய்கிற இந்த செயல் வருங்காலத்தில் என் குழந்தைங்க அவங்க இந்தியாவில் இருக்க தாத்தா பாட்டியை தெரிஞ்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும்.
Uh, basically, I'm appealing to everyone that whatever they know and if they know anything, please, I have a good life, uh, what I'm doing today, but also I would like very much for my children at home.
அது மட்டும் இல்லாமல் இந்திய கலாச்சாரத்தை என் குழந்தைங்க தெரிஞ்சுக்குவாங்க.
முற்றிலும் தமிழராகவே மாறிவிட்ட சாந்தகுமார் எல்லோருக்கும் வணக்கமே சொல்கிறார். நிச்சயம் உங்கள் அம்மா கிடைப்பார். கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இங்கே ஓராயிரம் தனலட்சுமிகள் உங்களை தாங்கிக் கொள்வார்கள். ஏனெனில் நீங்கள் தமிழ்நாட்டின் பிள்ளை.
இத்தனை வருஷம் கழிச்சு இத்தனை முறை இந்தியாவுக்கு வந்து தேடியும் டேவிட் சாந்தகுமாருக்கு தன்னுடைய அம்மா கிடைக்கல. அவருக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை அவரோட அம்மாவை தெரிஞ்ச ராயப்பேட்டாவை சேர்ந்த ஜெயா. ஜெயாவை சந்திச்சா டேவிட் சாந்தகுமாருக்கு தன்னோட அம்மா கிடைக்க வாய்ப்புண்டு. இந்த விஷயத்தை பற்றி இந்த நிகழ்ச்சியை பார்க்குற யாருக்காவது ஏதாவது ஒரு தகவல் தெரிஞ்சா தயவு செஞ்சு கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். இது கேஏஜி வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் வழங்கும் Kannadi, powered by Arasan soaps.